ஞாயிற்றுக்கிழமை 15/2/2026 மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி ஆண்களுக்குரியது. முக்கியமாக பெண்களுக்கு எப்படி 9 நாட்கள் நவராத்திரியோ அதே போல் ஆண்களுக்கு ஒரு நாள் சிவராத்திரி. அந்த சிவராத்திரி தினத்தன்று காலையில் எழுந்தவுடன் நன்றாக குளித்து முடித்து நன்கு தூய்மையான ஆடை உடுத்தி சிவச்சின்னங்கள் அணிந்து கொண்டு சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். உபவாசம் இருக்க வேண்டும். சாயங்காலம் 6 மணியிலிருந்து மறுநாள் விடியற்காலை 6 மணி வரையில் எல்லா கோயில்களிலும் 6 கால பூஜை நடைபெறும். ஒரு கால நேரம் என்பது 1.5 மணி நேரம், 6 டு 7:30, 7:30 டு 9, 9 டு 10:30, அப்படி 6 கால பூஜையும் நடப்பது உண்டு. சில இடங்களில் 4 கால பூஜை 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 6 டு 8, 8 டு 10 அப்படி கொண்டு வராங்க. அப்படி வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு கால நேரத்திற்கும் தனித்துவமான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். வீட்டிலிருந்து நம்மால் அதை செய்ய முடியுமா என்று கேட்டால் சிரத்தை எடுத்து செய்பவர்கள் ஒன்று கூடி செய்யலாம். கோவில்களில் ஆகம முறைப்படி அனைத்து அபிஷேகங்களும் அந்தந்த கால பூஜைக்கு ஏற்றபடி நைவேத்தியமும் பட்டுடையும், பட்டாடை கூட பாருங்க, முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாவது பூஜை, நான்காவது கால பூஜை, ஐந்தாவது கால பூஜை, ஆறாவது கால பூஜை, இப்படி பார்க்கும்போது முதலில் பச்சை பட்டு, அதன் பிறகு வெண்பட்டு, அதன் பிறகு நீலப்பட்டு, அதன் பிறகு பச்சை, அதுபோல விடியற்காலை வரையும் தனிப்பட்ட முறையில் ஆடை அலங்காரங்கள் நடைபெறும். அத்தனை நேரமும் தனித்துவமான அபிஷேகங்கள் மாறி மாறி நடைபெறும். அதற்குரிய அன்னங்கள் முதலில் சர்க்கரை பொங்கல், பிறகு புளியோதரை, அதன் பிறகு எள்ளு சாதம் அப்படி சொல்லிட்டு இதில் ரொம்ப முக்கியமான நேரமாக வீட்டில் இருந்து சிவலிங்கத்தை வைத்து அஷ்டலிங்கம் வைத்து வழிபடுபவர்களும் உண்டு. கோவிலே கதி என்று நம்மால் இவ்வளவு செய்ய முடியாது, போய் அமர்ந்து பார்த்தால் போதும், அபிஷேகங்களை அந்த ஆகம முறைகளை தரிசித்தால் போதும் என்று அங்கே போய் அமர்ந்து விட்டால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது முக்கியமாக சிவ சின்னங்கள் அணிந்து தூய்மையான உடை உடுத்துவதுடன் நல்ல சிவ மந்திரங்களை, நமசிவாய பஞ்சாட்சரம், ஐந்தெழுத்து மந்திரம், சிவபுராணம், திருவாசகம் இப்படியெல்லாம் பாடுவதோட மனதிற்குள் உள்முகமாக சென்று மூச்சை கவனித்து அவரை நிலைநிறுத்துவது ஆக்ஞா சக்கரத்தில். நாள் முழுவதும் உபவாசம் இருந்து கண் விழிப்பதால் மிக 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 சிறந்த பலன் ஏற்படுகிறது.
அப்படி பார்க்கும்போது அந்த உபவாசத்தின் பலன் பிரபஞ்சத்தை சென்று அடைகிறது. கால நேரங்களுக்கு தகுந்தாற்போல் இறை சித்தியை நாம் பெற முடியும். நம்மை சுற்றி உள்ள ஆறா கிளென்சிங் ஆகும். அதாவது எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் கைகூடி வரும். இந்த நேரங்களில் முக்கியமாக சொல்லும்பொழுது மிக மிக முக்கியம் என்னவென்றால், 6 கால பூஜையிலும் நம் வீட்டில் செய்வதாக இருந்தால் மணலால், ஆற்று மணலால் லிங்கம் செய்து வழிபட்டால் மோட்ச பதவி. மஞ்சள் பிடித்து லிங்க வடிவில் செய்து அதற்கு அபிஷேக ஆராதனை செய்து வந்தால் மங்கள காரியங்கள் உண்டாகும். விபூதியால் லிங்கம் செய்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள் தொலையும். பசுமாட்டு சாணத்தால் லிங்கம் செய்து அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் அபிஷேகங்கள் செய்து நைவேத்தியம் செய்து இத்தனையும் வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு, மகாலட்சுமி கடாட்சம் உண்டு. இவை எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உள்ளது. அபிஷேகங்கள் என்று சொல்லும்போது மிகச் சிறப்பாக நன்கு குரல் வளம் வேண்டும் என்பவர்கள் தேன் அபிஷேகம். தேன் வந்து சாயங்காலத்தில் 6 மணி, இன்னைக்கு அன்றைய ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி துவங்க போகிறது. 5 மணிக்கெல்லாம் பால் கொண்டு போய் ஊற்றி, அங்கே நிறைய அண்டாக்கள் வைத்திருப்பார்கள், பால் கொண்டு போய் ஊற்றுவார்கள். பசுமாட்டு பால் கொண்டு போய் ஊற்றுவது மிகச் சிறப்பு இருப்பவர்கள். இரண்டாவது தயிர் கொண்டு போய் ஊற்றி தயிர் அபிஷேகத்துக்கு அதற்கு நாம் நம்மூட்டு தயிரை கொண்டு போய் சேர்க்கும் போது புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் இல்லை, குழந்தைகள் இல்லை என்பவர்களுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்ய வாழ்நாள் கூடும். அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொன்றிற்கும் பச்சரிசி மாவால், தனுசு ராசிக்காரவங்கெல்லாம் பச்சரிசி மாவு அதில் அபிஷேகம் பண்ணுறது, பச்சரிசி 1 கிலோ வாங்கிட்டு போய் கொடுங்க, விபூதி வாங்கிட்டு போய் கொடுங்க, குங்குமம், பால், தேன், இளநீர் எல்லாமே கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுத்து 6 கால பூஜையோ 4 கால பூஜையோ விடிய விடிய இல்லாட்டாலும் இரவு 11:15 12:45 வரைக்கும் இருக்கிற அந்த 1.5 மணி நேரம் லிங்கோத்பவ காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லிங்கோத்பவ காலத்தில்தான் பார்வதி தேவி சிவனை பூஜித்து ஒன்றரை கலந்து ஜோதிமயத்தை ஜோதியாக இருந்தார்கள், ஜோதிமயமாக திகழ்ந்தார்கள் என்பது ஐதீகம். ஆனால் உங்களால் விடிய விடிய என்னால் கண்விழிக்க முடியாது என்று சொல்பவர்கள் அந்த லிங்கோத்பவ காலம் என்று சொல்கிற சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் திரும்பவும் வந்து குளிங்க. காலையில் குளிச்சுட்டேன் அத்தோடு விடலாமா? வேணாம். சாயங்காலம் 6 மணிக்குள்ளே குளிச்சுட்டு கோவிலுக்கெல்லாம் போங்க. நைட்டு 11:15 12:45 1 மணி வரைக்குமாவது கண் விழித்தால் கூட போதும்.
எவ்வளவுக்கு எவ்வளவு நம் உடம்புக்குள் இறை சக்தி வருமோ, கோவில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயம் இருக்கும் இடத்தில் ஆலயமாகும், ஆத்மா லயமாகும் இடம் ஆலயம். வீட்டில் இருந்தால் பல்வேறு சிந்தனைகள் வரும். நீ வீட்டில் என் மனப்பூர்வமாக நான் பூஜையிலேயே என்னுடைய மனதை செலுத்துகிறேன் என்பவர்கள் செய்யலாம். அனைவரும் மகா சிவராத்திரி அன்று பிரம்மகுமாரிகள் ஒவ்வொரு ஊரிலும் ஜோதிர்லிங்கங்கள் வைத்து மிகச் சிறப்பாக பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறுகிறது. அங்கு சென்று கூட கலந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி எல்லாரும் சித்தி பெற்று நல்லருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.